India Canada உறவில் விரிசல் விழ காரணமாக இருந்த காலிஸ்தான் பயங்கரவாதி ஹர்தீப் சிங் Nijjar கொலையில் இந்தியாவுக்கு தொடர்பில்லை என Canada அரசால் அமைக்கப்பட்ட ஆணையம் உறுதி செய்துள்ளது. இந்தியாவால் பயங்கரவாதி என அறிவிக்கப்பட்ட ஹர்தீப் சிங் Nijjar கடந்த 2023ஆம் ஆண்டு கனடாவில் வைத்து கொலை செய்யப்பட்டார். இந்த கொலையில் இந்திய உளவுத்துறைக்கு தொடர்பு இருப்பதாக முன்னாள் Canada பிரதமர் ஜஸ்டின் Trudeau பகிரங்கமாக குற்றம் சாட்டினார்.
Hardeep Singh Nijjar.
ஆனால் இந்த குற்றச்சாட்டை ஆரம்பம் முதலே India மறுத்து வந்தது. இந்நிலையில் Nijjar கொலை வழக்கை விசாரிக்க Canada அரசு அமைத்த விசாரணை ஆணையம் தற்போது தனது அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதில் Nijjar கொலை வழக்கில் இந்தியாவுக்கு தொடர்பில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் Trudeauவின் குற்றச்சாட்டுக்கு எதிரான தவறான தகவல்களை India பரப்பியதாகவும், கனடாவின் தேர்தல் நடைமுறைகளில் சீனாவுக்கு அடுத்தபடியாக இந்தியாவின் தலையீடு அதிகம் இருந்ததாகவும், குறிப்பாக காலிஸ்தான் அமைப்பால் இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் ஏற்படலாம் என்னும் அடிப்படையில் இந்த தலையீடு இருந்திருக்கலாம் எனவும் அந்த அறிக்கையில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதனை மறுத்துள்ள India, திட்டமிட்ட குற்றங்கள் நடைபெறுவதற்கான சூழல்களை Canada தான் உருவாக்குவதாகவும், அந்நாடுதான் இந்தியாவின் உள்துறை விவகாரத்தில் தொடர்ந்து மூக்கை நுழைத்து வருவதாகவும் பதிலடி கொடுத்துள்ளது.